வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு TVK பற்றின நியூஸ் வந்து நம்ம பேசுகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த நியூஸ் தான் இதுதான். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், தமிழக மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த நியூஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜயோட தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் தொடங்கும் போவது எப்போ அப்படிங்கிற ஆர்வம் தான் எல்லாருக்கும் மத்தியிலையுமே இருக்குது. அதை பற்றின நியூஸ் தான் இப்போ வந்து பரவலாக போயிட்டு இருக்குது. ஸோ எல்லா சோஷியல் மீடியாலும் சரி, கரண்டாக வந்து நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி, அதுதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்ன பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் ஆகஸ்ட் 15 வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளதாக வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக டெல்டா மாவட்டங்களை வந்து குறி வைக்க போகிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்பு அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் வந்து டெல்டா மாவட்டத்தை வந்து கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் தளபதி விஜய் அவர்கள் வந்து டெல்டா மாவட்டங்களை வந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறதா வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாவும் சொல்கிறாங்க ஒரு சிலர். ஸோ அதே மாதிரி நாகப்பட்டினத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. தஞ்சாவூரில் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் நாகப்பட்டினத்தில் மீனவர்களுக்கு ஆதரவாகவும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ரேலியை ஸ்டார்ட் பண்ண போகிறதா தளபதி விஜய் அவர்கள் முடிவு பண்ணியிருக்கதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஆவல் இன்னும் வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ தளபதி விஜய் இந்த இடங்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஆகஸ்ட் 15லேருந்து சுற்றுப்பயணம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பாக போயிட்டு இருக்குது. அதுதான் ஏற்கனவே தளபதி பண்ண ரோட் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ரீச்னா ரீச், வேறு லெவல் ரீச். கோயம்புத்தூரில் பக்காவான ரீச், எதிர்பாராத ஒரு ரீச் பார்த்தா நம்ம மதுரை மண் தான். நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ரீச் வந்து மதுரை மண்ணில் நடந்தது தான். தளபதி வந்து படம் ஷூட்டிங்காக போகிறாரு அப்படிங்கிற போது சின்னதாக ஒரு அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறது வந்து வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் கிடச்சிதுங்க. அந்த ரெஸ்பான்ஸை வந்து தளபதியும் சரி தமிழ் மக்களும் சரி யாருமே மறந்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஸோ தளபதி அவர்கள் வந்து மோஸ்ட்டாக எதிர்பார்த்துட்டு இருந்து மதுரையிலேருந்து ஆரம்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வர தகவல் பார்த்தீங்க அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறதா வந்து தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ தளபதியோட சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்க போகுது. இனிமேலேருந்து அரசியல் களம் பயங்கரமாக சூடு பிடிக்க போகுது. ஸோ எப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வேறு லெவல் சம்பவம் வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.